நீங்க ரொம்ப நேரம் நிக்கிறீங்க இதுவே பாவம் தான் உட்காருங்க உட்காருங்க சிட் டேக் ஒரு சீட் ஓகே அம்மா உட்காருங்கம்மா இந்த இந்த சீட் கரெக்ட் கடைசி அவரே कंफ्यूज ஆயிட்டு வந்து நிக்கிறாரு ஆ ஓகே ஐயா இப்ப நீங்க தான் ஏதோ பிரச்சனை அப்படினு சொல்லி போங்க போயிடு சீக்கிரம் வாங்க இத பாருங்க பாவம் ஆண் பாவம்ன்றீங்க ஆமா எல்லாமே பாவம் தாங்க நீங்க வச்சிருக்கறது ஒரு மைக்கு பாவம் தான் ஆடியோ பாவம் தான் மால் பாவம் காது பாவம் வாயு பாவம் மூக்கு பாவம் எல்லாமே பாவம் தான் புரியலை புரியலையா புரியல சரி என்ன பாவம்ன்றதை சொல்லுங்க உங்களுக்கு புரியற மாதிரி நான் சொல்றேன் இல்ல ஆண்கள் தானே பாவம் எல்லா விதத்துலயும் வந்து இப்போ பெண்கள் இப்படி சொல்லுவாங்கன்னே சொல்ல முடியாத அளவு எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு கொண்ணுங்க சொல்லுவாங்க இல்லையா ஆண்களுடைய எந்த பிரச்சனையுமே சொல்ல முடியாத மாதிரிதான் இருக்கு வெளியில

அப்ப நீங்க இல்லன்னா நீங்க அடுத்த ரவுண்ட் பேசங்க நீங்க சொல்லுங்க இல்ல அவங்கதான் சொல்ட்டாங்களே பொண்ணுங்கதான் பாவம் அப்படினு சொல்லிட்டாங்க ஏமா பொண்ணுங்க பாவம் தாமா எதுனால பொண்ணுங்க பாவம் அவங்க சொல்லி சும்மா ஏதோ சொன்னாங்க இப்போ இங்க ஷாப்பிங் வந்திருக்காங்க அங்க நிக்க கூடிய கணவന്മാர்கள் முகத்தைலாம் பாருங்க அதே மனைவிமார்கள் முகத்தை பாருங்க எவ்வளவு அழகா சிரிக்கறாங்க பாருங்க அதே பக்கத்துல சாரோட முகத்தை பாருங்க ஏன் ஆண்கள் சிரிக்கலையா

நீ சொல்லுப்ப நீங்க சொல்லிருக்கீங்க சரி இப்ப இந்த மாலை வச்சே சொல்லுவோம் வீட்டு அம்மா கிட்ட உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அவர் இங்க கூட்டிட்டு வந்திருப்பாரு அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க நீங்க சொல்லுங்க நான் சொல்ல சொல்ல இப்போ வீட்டு அம்மாக்கு வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்னு சொல்லி அவங்க எல்லாரையுமே இங்க கூட்டு வந்திருப்பாங்க அவங்க எல்லாரும் இங்க வாங்கிட்டு இருந்திருப்பாங்க சோ இவரு சம்பாதிச்சு கொடுத்துருப்பாரு அந்த காசுல அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இவரு என்ன வேணும்ன்ற அந்த ஆசை எல்லாத்தையும் இங்க நிறைவேற்றிட்டு இருப்பாரு நிறைவேற்றிட்டு ஓரமா நிக்கிற அந்த ஆனை பார்த்து

எதார்த்தமா சொல்லுங்க பெண் எதனால பாவம் எல்லாத்துலயும் பெண் தான் பாவம் இவங்க கல்யாணம் அதனால फ्रஸ்ட்ரேஷன்ல சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் எனக்கு தான் ஆகல அதனால எனக்கு தெரியல அதனால கல்யாணம் ஆகாதனால தெரியல இல்ல என்ன எங்கடா இது போயிட்டு இருக்கு எதை நோக்கி போய் எதை நோக்கினா ஆண் பாவம்னு சொல்றீங்க இல்ல ஆண் பாவம் பொல்லாதது அப்படிங்கறீங்க ஆமா ஆமா அப்ப பெண்கள் பாவம் இல்லையா நாங்க கேட்கறோம் இல்ல இருக்கலாம்னே இப்போதான் நாங்க முதன்முறையா பேச வந்திருக்கோம் இந்த விஷயத்தையே

அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னு சொல்றாங்களே அது நியாயம் தானுங்க கரெக்ட் சரி அன்றைக்கி போன் பண்ணி கொடுங்க வேணாம் அவங்க சொன்னது தவறு ஒத்துக்கிறது அவங்க சொன்னது மிகப்பெரிய தவறு அப்படி சொல்லக்கூடாதுமா நீங்கள் அவங்க வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க பண்ண மாட்டாங்களா ஆ

இங்க ஏன் கல்யாணம் பண்றீங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ் பண்ண முடியாதால எதுக்கியா கல்யாணம் பண்ற சந்தோஷமா வாழ்றதுக்காக கல்யாணம் பண்றோம் அந்த சந்தோஷமா வாழ்றதுக்கு எர்ன் பண்றோம் எர்ன் பண்றதுக்கு வெளிய போறோம் வெளிய போனா டைம் ஸ்பென் பண்ண முடியல வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் சார் மேலர்க்கு கீழ வருவோம் கீழ இருக்காம மேல வருவோம் வீட்ர்க்கு வெளிய போவோம் வெளிய போனா எங்க வருவோம் வீளாவுக்கு தான் வருவோம் வீட்டுக்குள்ள வந்துறோம் டைம் பண்ண முடியும் புரியுதுங்களா டைம் எல்லாம் ஆமா பாருங்க இங்க பாருங்க

கால சொரிஞ்சு கத்தரிக்க அறிவேன் புரியல சரி இங்க பாருங்க அதாவது அவங்க சொல்றது நியாயம்தான் தான் நீங்க சொல்றது நியாயம் தான் அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க ஒரு கட்டிய கணவன் வீட்டுல வந்து எல்லா நேரமே நீங்க கூட டைம் ஸ்பென்ட் பண்ண வேண்டாம் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்க கூட ஸ்பென்ட் பண்ணுங்க அப்ப பெண்களும் பாவம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அதே மாதிரி ஆண்கள் தான் உண்மையிலேயே பாவம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சா அவங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா சம்பாத்தியம் தாமா வாழ்க்கை டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஓடணும்மா ஆ புரியுதா உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா எனக்கு புரியுதா ஓகே அந்த அளவு ஓகே என்ன க்ளாரி ஆஹ் சொல்லுங்க ஆ அதனால வந்து ஆண்களும் பாவம் தான் பெண்களும் பாவம் தான்